அன்புடைய அனைவருக்கும் வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொண்டு தொடங்கி இதுவரை பல்வேறுபட்ட கலாய்வுகளை நான் முன்னெடுத்து மேற்கொண்ட போது ஒவ்வொரு நிகழ்வுகளும் பங்கேற்றுக் கொண்டு மக்கள் ஆய்வது மக்களுக்காக என்ற நோக்கத்தோடு இந்த ஆய்வு பணிகளை மக்களிடம் நண்பர்கள் பெரும் உதவியை அன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அடித்து வைக்கிறேன் இந்த ஆய்வு என்னுடைய கடைசி ஆய்வாக இருக்கும் நினைக்கிறேன் அதுக்கு இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு இந்த ஆய்வு நடுநிலையாகவும் நம்பக தகுந்தவகையிலும் மக்களை அணுகி மக்களுக்கான அரசியல் புதற்காக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு வருகிற இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகிறது யாருடன் கூட்டி இருக்க போகிறது விஜய் எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்குகிறார் மற்ற ஏனைய அரசின் செயல்பாடுகள் குறித்த கலாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டது அதன் அடிப்படையில் தரவுகளை உங்களிடம் விளக்க கட்டிருக்கேன் இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் முடித்த பிறகு நிறைய கேள்விகள் கேட்கலாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றுள்ளதா ஆம் என்று சொல்லக்கூடியவங்க இருபத்தஞ்சு சதவீதமும் ஓரளவுன்னு சொல்லக்கூடிய பதினேழு சதவீதமும் நிறைவேற்ற சொல்லக்கூடிய நாற்பத்தி ஏழு சதவீதமும் காசோ என்று பதினோரு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று நாளை முக்கிய ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களிடம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குற போது நன்றுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பத்தேழு சதவீதமும் சரி இல்லைங்க சொல்லக்கூடிய ஐம்பத்தி நாலு சதவீதமும் காசோ கருசோல கரிசோல விருப்பத்தி ஒன்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பில் இருந்து மாற்றப்பட்டதால் பாஜக தொண்டர் மத்தியில் அதிருப்தி உள்ளதா ஆம் ஐம்பத்தி நாலு சதம் பேர் அதிருப்தி இருக்காங்க இல்லைன்னு சொல்றவங்க பதினாறு சதவீதம் ஓரளவு பத்தொன்பது சதவீதம் காசோ பதினொரு சதவீதம் சொல்லிருக்காங்க தமிழின் தமிழனின் தமிழை தலை நிமிர தமிழின் பயணம் என்ற தலைப்பில் பாஜக தலைவர் நயனா அவர்களின் சுற்றுப்பயணம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா ஒன்பது சதவீதம் தமிழ் முழுக்க என் மக்கள் அண்ணாமலை சென்ற பயணத்திற்கும் இதுக்கும் என்டேர் மாறுபட்டு இருக்கிறது என் மக்களுடைய பயணம் அண்ணாமலைக்கு இயற்கையாக கூடப்பட்ட கூட்டம் இது நயனா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அதிமுக தொண்டர்கள் சேர்ந்த போது கூட மிக மிகப்பெரிய அளவிலே ஒரு வரவேற்போ வாக்கிடம் வாக்களிக்கப்பட்ட உணர்வுகளை தாக்கத்தை கூட ஏற்படாத சூழல் இருப்பதனால இல்லைன்னு சொல்லக்கூடிய எழுபத்தி எட்டு காசோ பதிமூணு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அதிமுக பாஜக உருவாதால் இந்த கூட்டணி பொது வாக்காளர் மத்தியில் உள்ளதா அதிமுக பாஜக கூட்டி போட பாராளுமன்றத்தில் உருவாக்கப்படல இந்த முறை உருவாகி இருக்குது அதனால இவங்க ஆட்சி மன்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா ஒரு எழுச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த கூட்டணி பத்தி மக்கள் மத்தியில் என்ன பாருன்னு நினைக்கிற கேள்வி கேட்கிற போது வரவேற்பு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு இல்லைன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தொன்று சதவீதம் ஓரளவு சொல்லக்கூடிய பத்தொன்பது சதவீதம் காசு என்று பதிமூணு சொல்லப்பட்டிருக்காங்க விவசாயின் தாவக கட்சி எந்த கட்சியின் வாக்களை அதிகம் பிரிக்கிறது முதல் ஐந்து இடத்தை பிடிக்கும் கட்சி என்று பார்க்கிற போது திமுக முதலிடத்திலும் பிசிக இரண்டாம் இடத்திலும் அதிமுக மூணாம் பாஜக பாமக பாமக நான்கிடத்திலும் நாத்தாக்க அஞ்சாவிடம் இந்த இந்த கட்சியுடைய ஓட்டுகளை தான் விஜய் பிரிக்கிறார் என்பதை முன்னாக எடுத்துக் கொள்ளலாம் அடுத்தபடியாக முன்னாள் முதல்வர் செல்வி முன்னாள் முதல்வர் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பொறுப்பேற்ற பிறகு கட்சி வளர்ச்சி அடைந்து இருக்கிறார் அதிமுக தொண்டர்களிடம் கேட்கற போது இல்லைங்க வளர்ச்சி பெறல அப்படிதான் அதோடு முந்தைய அம்மையார் ஆட்சி காலத்தை விட இப்ப ரொம்ப மோசமா இருக்கு ஆ ஆம் வளர்ச்சி பெற்று சொல்லக்கூடிய பாய் சதவோம் வளர்ச்சி பெறலைங்க அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அறுவ சதமும் ஓரளவு சொல்லக்கூடிய பாய்ச்சதமும் காசோ பச்சோ பேர் சொல்லப்பட்டிருக்காங்க திமுகவின் குடும்ப வாரிசு அரசியலை மக்கள் விரும்புகிறார்களா ஆம் இருபத்தொன்பது சதம் இல்லை அறுபது சதவீதம் காசோ பதினோரு சதவீதம் துணை முதலமைச்சர் திரு உதயேஸ்வரனின் செயல்பாடுகள் குறித்து மக்களின் கருத்து என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குற போது நன்றி சொல்லக்கூடிய இருபது சதவீதம் மோசம் சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்பது சதம் ஓரளவு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சதம் காசோ பதினோம் சொல்லப்பட்டிருக்காங்க தாவியகத்தில திரு விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மக்களின் பார்வையாக பார்க்கிற போது நன்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சதமோ மோசம் சொல்லக்கூடிய ஐம்பத்தொன்பது சதமோ ஓரளவுன்னு சொல்லக்கூடிய பஞ்சு சதமும் கா காசோ பச்சம் சொல்லப்பட்டிருக்காங்க நான்காம் முக்க ஆண்டுகளில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்யும் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் முதல் ஐந்து பிடிக்கும் தலைவர்கள் யார் என்று கேட்கிற போது திராவிட முன்னேற்றத்திற்கு எதிர்ப்பான கருத்துக்களை இருக்கிற எதிர்க்கட்சிகளில் சிறந்து செயல்படும் கட்சிகளினுடைய தலைவர்கள் யார் என்று நாலே முக்காண்டுகளும் அலசி பார்க்கிற போது மக்கள் சொல்வது முதலிடத்தில் திரு அண்ணாமலை அவர்களும் இரண்டாம் இடத்தில் சீமான் அவர்களும் மூன்றாம் இடத்தில் விஜய் அவர்களும் நான்காம் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஐந்தாம் இடத்தில் அன்புமணி அவர்களும் இந்த ஐந்து இடத்தை பிடிக்கிறாங்க அடுத்தபடியாக அரசுரை அதிகாரிகளின் செயல்பாடு குறித்து தமிழக மக்களிடம் கேட்டப்பட்ட போது நன்றும் சொல்லக்கூடிய இருபது சதமும் மோட்டார் சொல்லக்கூடிய ஐம்பத்தெட்டு சதமும் ஓரளவு சொல்லக்கூடிய பதினெட்டு சதவீதம் காசோ பத்து சொல்லப்பட்டிருக்காங்க தமிழகத்தின் புதிய இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் வரதிக வரவேற்பெற்ற இளம் தலைவர்கள் கிட்டத்தட்ட கோடியே வாக்காளர்கள் இருபத்தி ஐந்து உட்பட்ட வாக்காளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் இளம் வாக்காளர்கள் யாருக்கு அதிக வாக்களிக்க வாய்ப்பு முதலிடத்தில் விஜய் அவர்களும் இரண்டாவது இடத்தில் அண்ணாமலை அவர்களும் மூணாவடத்தில் உதவி அவர்களும் நான்கு சீமான் அவர்கள் வருகிறார் தமிழகத்தில் இளைஞர்களிடம் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்த தமிழக அரசு காவல்துறை கட்டுப்படுத்துகிறதா ஆம் பதினெட்டு சதவீதம் இல்லை எழுவத்தி ரெண்டு இந்த இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க தமிழகம் முழுக்க கிராமங்கள் தோறும் பட்டிகள் தோறும் கஞ்சா வந்து கடுமையா போதை வந்து உட்பட்டிருக்கு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த பேட்டியின் மூலமாக இந்த அகலாவின் மூலமாக தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் காவல்துறை கிடுப்பிடி பிடித்து தமிழகம் முழுக்க இருக்கிற அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சினாம ஆக்குறது இந்த ஒரு விஷயத்துக்காக தமிழமைச்சர் கருணை காட்டி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த போதை தடுப்பு பிரிவை அதிக அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்குன்னு நான் தெரிவித்து ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் அஃபென்ஸ் ஆகிறதுக்கு முதல் காரணம் இந்த போதை தான் தமிழக முழுக்க நிறைய பெண்கள் நிறைய இடங்கள ஆய்வு போது என்ன சொல்றாங்கன்னா ஐயா ரொம்ப மோசமா இருக்கு கஞ்சா போட்டுறான் என்ன பேசுறா தெரிய மாட்டேங்குது கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறான் அதுக்கடுத்து ரொம்ப மிருகமா நடக்கிறான்றது நிறைய பதிவுலாம் இருக்கு ஆகவே என்னன்னா தமிழக முதலமைச்சர் வந்து இந்த சிலம இது வந்து இந்த ஆட்சி இல்ல போன ஆட்சி இருக்கு அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே இந்த போதை கட்டுவதில் தடுமா இருக்காங்க ஆகவே தயவு செய்து திராவிட திராவிட கட்சிகள் இந்த போதை விஷயங்களை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்தா நாட்டில் அஃபன்ஸ் ஆகிறது நிறுத்தப்படும் ஆகவே இது மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருக்கு தமிழகத்தில் இது தேர்தல் அரசியல் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் இன்னும் நிறைய அஃபன்ஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இது எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு வருகிற காலங்கட்டிலும் முதலமைச்சர் அவர்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கொண்டு இந்த போதை தடுப்பு பிரிவை இன்னும் விரிவுபடுத்தி புதிய விதமான புத்துணர்வு பெற்று இந்த தமிழகத்தை போதை மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் இந்த எங்கள் ஆய்வு மூலமாக வேண்டுகோளாக வைக்கப்படுகிறேன் அடுத்தபடியாக சீமானவர்களின் தமிழ் பேச்சு மற்றும் போராட்டங்கள் வரவேற்பெற்றுள்ளதா ஆம் வரவேற்பு முப்பது சதவீதமோ வரவேற்புல முப்பது சதவீதமோ ஓரளவு இருபத்தஞ்சு சதவீதமோ காசோ பசோன்னு சொல்லப்பட்டிருக்காங்க அண்ணாமலை அவர்கள் தமிழகம் சார்ந்து தனி கட்சி தொடங்கினால் சிறுபான்மையின மக்களிடையே போதிய வரவு பெற உள்ள பெற்றுள்ளதா அதாவது அண்ணாமலை அவர்கள் ரெண்டு மூன்று மாதங்கள் முன்பு தனி கட்சி விவாதங்கள் எழப்பட்ட போது அந்த ஆய்வு எடுக்கப்பட்ட போது இது எப்படி சாதிக்கூடாது இந்து மக்களிடம் கிறிஸ்துவ மக்களிடம் உண்மையை ஒரு ஆதரவு ஏன்னா பாஜக சேர்ந்த தலைவராக இருப்பதால கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் ஆதரவு இருக்கா இல்லை என்ற ஒரு தரவுகள் எடுக்கப்பட்ட போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்கள் என்ன சொல்றாங்க பாஜக இருக்கிறத விட்டு வெளியில் வந்தால் கூட நாங்கள் ஆதரிப்போம் மக்கள் எடுத்துக்குவோம் பாஜக இருப்போம் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் சொல்றாங்க அப்புறம் போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது ஆனால் பாஜக இருந்தால் அல்ல பாஜக வெளியே வந்தால் அண்ணாமலைக்கு வரவேற்புன்னு அந்த சொல்லப்படுறாங்க அப்படி இரவு வரவேற்பு நாற்பது ஒரு சதம் சொல்லப்பட்டிருக்காங்க வரவேற்புலையும் முப்பது சதம் சொல்லப்பட்டிருக்காங்க காசோ இருபத்தெண்டு சதம் சொல்லப்பட்டிருக்காங்க இந்த கொஸ்டின் எதுக்காக எழுப்பட்டதுன்னா நாங்கள் ஆய்வு எடுக்கின்ற போது அப்போது பரபரப்பாக தனிக்கட்சி தொடர்கிறார் என்ற ஒரு செய்தி பரவப்பட்டதனால் அது உண்மையிலே இப்படி விஜய்க்கு நாங்கள் அப்போ எடுத்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த போன பாட்டில் ஆய்வில் விடப்பட்ட இந்த ஆய்வில் என்னன்னா எடுக்கிற போது வந்து இந்த அண்ணாமலை பற்றி வந்ததால் இந்த கொஸ்டின் வைக்க வேண்டியதாச்சு இந்துக்கு இந்துக்கு இந்துக்கள் மத்தியில் அவங்களுக்கு பரவாயில்ல வரவேற்பு கிறிஸ்டின் முஸ்லீம் மத்தியில் ஒரு இப்படி ஒரு கட்சி

மு க ஸ்டால அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதா ஆம் என்று சொல்லப்பட்டிருக்காங்க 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 விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஆம் நாற்பத்தொரு சதவீதம் இல்லை இருபத்தி நான்கு சதவீதம் ஓரளவு இருபத்தி சதவீதம் காசோ எட்டு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க பாஜக தலைவர் செயல்பாடு குறித்து கட்சியினர் வரையிடையே வரவேற்பு அவர் வந்து போட்டது மிகப்பெரிய தவறுங்க இந்த தேர்தல் நேரத்தில் இப்படி போட்டிருக்க கூடாது அண்ணாமலே தொடர்ந்து இருக்கணும் இப்ப நயனாதனை போட்டது மிகப்பெரிய வீழ்ச்சி முகத்தை பார்த்து யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க இது ஒரு மாநிலத்துக்கான ஒரு தலைவருக்கான முக பிராந்திய கட்சிகளுக்கான வேல்யூ அப்படின்ற போது பாஜகவை சரியான நேரத்தில் வளர்க்குற போது இது எடுத்தது மிகப்பெரிய தவறு இது பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு பாஜக சேர்ந்த தொண்டர்கள் வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு பதினோரு சதவீதம் வரவேற்கிறாங்க வரவேற்பு அறுபத்தி நாலு சதம் பேர் பாஜகவுக்குள்ளே வரவேற்க நயனா இருப்பது பிடிக்காமலே அந்த கட்சி இருப்பதாக நான் பார்க்கப்படுகிறேன் மாநில பொறுப்பாளர்களோ மண்டல பொறுப்பினர்களோ பூத்துல சத்தியகேந்திர உறுப்பினர்களோ இல்ல வேற அனைத்து விதமான பொறுப்பாளர்கள் அனைவரும் பெயர் பொறுப்புக்காக இருக்கிற அளவு உணர்வு இருப்பதாக அந்த கட்சி உளவியல் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது இல்லையாக தெரிகிறது அந்த தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய விரக்தியாக இருப்பதும் தென்படுத்துவதா பார்க்கப்படலாம் அதாவது இன்னொரு பாஜக கட்டுப்பட்டுள்ள அதிமுக பாஜக இருப்பதாக கூட பாஜக தொண்டர்கள் பேசிக்கொள்வதை களத்தில தென்படுகிறது ஓரளவு சொல்லக்கூடிய எட்டு சவுதம் காசோ பதினேழு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க அதுக்கு அடுத்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு திருமதி பிரேமதா அவர்களின் தலைமையிலான கட்சி வளர்ச்சியா வளர்ச்சி பத்து சதவீதம் வளர்ச்சி இல்லை எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓரளவு அஞ்சு சதவீதம் காசோ பதிமூணு சதவீதம் மக்கள் அதாவது விஜயகாந்த் அவர்கள் இருந்த போது அந்த கட்சி வளர்ச்சி தொண்டர்கள் வரவேற்பு மக்கள் மீது வரவேற்பு அந்த எதிர்பார்ப்பு மறைவிற்கு பிறகு பிரேமதா அவர் ஸோ அந்த கட்சி பத்து ஒரு கட்சியாக தான் இருக்கக்கூடிய ஒரு பேசப்படக்கூடிய அதை குரு பூஜை அவர் என்ன குரு பூஜை எடுக்கிற போது முத்துராமலிங்க தேவரா

அம்மையாத்தை நடிகராக மட்டும்தான் பாக்குறாங்களே நல்ல மனிதராக பாக்குறாங்க ஆனா குரு பூஜை நடத்துற கிடையாது இந்த அம்மையா அவர்கள் தன்னுடைய லாபத்திற்காக விஜயநாத் அசிவுப்படுத்துவதாக மக்கள் பாக்குறாங்க தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசுக்கு எதிரான செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது நன்றி சொல்லுங்க இருபத்தஞ்சு சதவீதம் மோசம் சொல்லி நாற்பத்தாறு சதவீதம் பரவாயில்ல இருபது சதவீதம் சொல்லுபடியில் இதுல ஒரு விஷயம் என்னன்னா தமிழை முழுக்க கேட்கிற போது திமுக அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையோ போராட்டங்களையோ முன்வைக்காம இந்த நம்ம கிராமத்துக்குள்ள புருஷ முன்னாடி பிரச்சனை இருக்கும் எப்ப பார்த்தாலே புருஷன் முன்னாடி ஒண்ணு சேர்வால சேர மாட்டாங்களா இல்ல விவகாரத்தை வாங்கிக்கலாம் வாங்கிக்க மாட்டாங்களா அப்படின்ற கதையில ஓ பி எஸ் சேர்வால சேர மாட்டாங்களா சசிகலா மறுபடியும் சேர்ந்தா இந்த வட்டத்திற்குள்ள தான் அரசியல் சென்று கொடுக்கல மக்களுக்கான அரசியல் இங்க நடக்கல அரசியல் மக்கள் சொல்லணும் அரசியல் என்பது மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளையும் உரிமைகளையும் யார் ஒரு எடுத்து முன்னெடுக்கிறாரோ தான் அரசியல் ஆனால் இங்கு அரசு என்ன எடுக்கிற சொல்கிற போது இவரை குறை சொல்லிவிட்டு அவர் ஆட்சிக்கு வருவது அப்போது அவர் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது அவர் ஆட்சிக்கு வந்து கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது இந்த ரெண்டு திராவிட கட்சி மத்தியில் இதுதான் நடந்துட்டு இருக்கு இந்த மாற்றம் என்று மக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட அதாவது நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள முப்பத்தஞ்சுல ஐம்பது வயசுக்குள்ள வர்ற சட்டம்தல கிட்டத்தட்ட எயிட் वोट வர கூட போறாங்க அந்த 48% எயிட் பர்சன்ட் ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்துக்கான மக்கள் இந்த மண்ணில் ஐந்தாம் தலைவர்கிட்ட அரசியலுக்கான புரிதல் வந்திருக்குன்னு பார்க்கலாம் நான் செத்தாலே இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் மாத்தி விடுற கூட்டம் இன்னைக்கு இருக்குது அது கிட்டத்தட்ட ஒரு கோடி இரு லட்சம் வாக்குகளை தாண்ட கொஞ்சம் தாண்டலாம் அவ்வளவுதான் சோ இப்ப புதிய தலைமுறைக்கான வரவேற்பு தான் செயற்கையாக திமுக அதிமுக செயற்கையாக கூட்டம் கொடுதில்லை இயற்கையாக அல்ல ஆனால் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை இந்த மூன்று பேர்தான் தான் இயற்கையாக கூட கூட்டமா இருக்கு தமிழகத்தை பொறுத்தவரை எடப்பாடி அவர்களுக்கு இந்த தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் கொண்டது முழுக்க செட்டப்பா இருக்க அவளிய ஒரு பர்சன் கூட இயற்கையாக அதிமுக தொடர்பு வரல அவர் பத்தோடு பத்து ஒரு கட்சியாக எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அம்மையா அவர்கள் பலத்தை இயக்கத்தை இன்றைக்கு மண்ணோடு மண்டலம் சாய்க்கிற வகையில் பத்தின் ஒரு கட்சியாக இன்றைக்கி செயல்படுத்திக் கொண்டிருப்ப இது தொண்டர்களை ஏமாற்றி தன்னை ஏமாற்றிக்கொண்டு ஆட்சி கொண்ட கொன்ற புயனூவத்தை கட்டிக்கொண்டு மக்கள் முதலில் பேசப்படுறாங்க அப்படி பார்க்குறபோது இந்த நாலே முக்கா ஆண்டுகளாக எடப்பாடி பழச்சம்பர்கள் கட்சிக்கு எதிர்ப்பான செயல்பட்டதை விட சின்னம் க கட்சி அதுக்கு அடுத்த தினகரன் ஓபிஎஸ் சசிகலா இதுக்குள்ளே இதை சுத்திய அரசியலிலே அதிமுக போய் கொடுத்து பாமர மக்களும் புரிந்து கொள்றாங்க திமுக ஒரு பெரிய பிளஸ் இதுதான் அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமைய சரியா அதிமுக தொடர்ந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க அதாவது கிராமத்தில் என்ன சொல்றாங்கன்னா ஆட்சிக்கு வந்து இவனும் பெருசா செய்ய போறது இல்லைங்க வந்து திருடுதா போறாங்க அப்படியே சேர்ந்து திருடிட்டு போடுதுன்னா அதுக்கு எதுக்கு ஓபிஎஸ் சசிகலா வேணாம்னு சொல்றது சமய நோக்கத்திற்காக நாட்டை சீர்படுத்த நோக்கத்துக்காக இது பண்ண கிடையாது

திமுக அதிமுக மாற்று கட்சியாக விஜயின் தாவர கட்சி என்று மக்கள் நினைக்கிறார்களா என்று பார்க்கற போது ஆமன் சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்பது சதம் இல்லைன்னு நாற்பத்தி நாலு சதம் ஓரளவு பதினேழு சதவீதம் காசு பத்து சதவீதம் திமுக மாற்று கட்சியாக பார்க்கல திராவிட கட்சிக்குள்ள தான் பிரிச்சுறாங்க திமுக கூட்டணி ஓட்டுகள் இன்னைக்கு புரிஞ்சுங்க என்னுடைய ஆய்வு தான் கடைசியா இருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த கட்ட வேற நோக்கி போறேன் அதுல ஒரு விஷயம் தெளிவாக சொல்றேன் திமுக கூட்டணிக்கு ஓட்டுகள் பதிமூணு சதவீத வாக்குகள் போகிறது திமுக திமுக கூட்டணி இருக்கிற பாதி ஓட்டு தவிர போகுது விஜய் கோனத்தை ஆனா அங்க வந்துடலோ இந்த கட்சிகள் இருந்தாலும் ஓட்டு சேரிக்காது அதிமுக ஓட்டுகள் விசிகா ஓட்டுகள் ஆனா இதுல நாம்தல் ஓட்டே போல எல்லாரும் என்ன நாம் நாம்தல் ஓட்டு பாருங்க கிடையாது ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்தில்

அதே மாதிரி <coughs> இந்த ரெண்டு கட்சிக்குமே திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் தாவே கட்சி என்று மக்கள் நினைக்கிறாங்க ஆம் சொல்லுங்க இருபத்தொம்பது சதவதம் இல்லைன்னு நாற்பதாவது சதவீதம் பதினே ஓரளவில் பதினேழு சதவீதம் காஸோ பத்து இந்த ரெண்டு கட்சி மூணு கட்சியுமே திராவிட சித்தாந்தக்குள்ள ஓட்டுகளை பிரிச்சிக்கிறாங்கவுள்ளே நீட்டாக ஆதரிக்கிறாங்களா நீட்டாக இவர் ஆதரிக்கிறாங்க ஸோ அகெஸ்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் இல்ல அப்படிங்கிற போது இந்த திராவிட கட்சிக்குள்ளே தான் ஓட்டு ஷேரிங் ஆகதவனையே மற்றபடி வெளியிலேருந்து வலசாரி உடைய ஓட்டுக்கள் பெறுவதற்கான சூழ்நிலை தாவே கக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சிக்கலாம் ஈஸியாக அதுக்கடுத்து முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆருக்கு நிகரான தலைவராக திரு விஜய் அவர் மக்களை பார்க்கிறார்களா என்று பார்க்கிற போது அதுக்கு நிகரான ஆளு இவர் இல்லைங்க அவருடைய காலகட்டங்கள் அவருடைய சூழ்நிலைகள் வேறு இவர் அவருடைய சூழ்நிலை வேறு எல்லா நடிகரும் கூடுகிற கூட்டமாக தான் இவர் கூட ஒழிய அது கொள்கை கூட்டமாக கோட்பாடுக்காகவோ நாட்டு வளர்ச்சிக்கான கூட்டமா அல்ல இது அரசியல் புரிதல் இல்லாத தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கிறது இந்த கூட்டம் திடீர்னு நிறுவனம் இல்லாமல் போயிடும் மலை திடீர்னு வந்து ஆத்துல போற மாதிரி ஆத்துல போற மாதிரி இது ஒரு இந்த எலெக்ஷன் ஒரு பிம்பம் லாங் டைம் பாலிடிக்ஸ் வந்து தாவேக்கா தேராத கட்சியாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படி பார்க்கிற போது எம்ஜிஆருக்கு நிகரானதாக விஜயை மக்கள் பார்க்கப்படல எம்ஜிஆரையும் இன்றைக்கு பார்க்கறதும் வேறு விஜயை பார்க்கறதும் வேறு அப்படி பார்க்கல ஆம் என்று சொல்லக்கூடிய பாஞ்சோத அது கூட குறிப்பா அதிகமாக விஜய் சார்ந்தப்பட்ட ஆட்கள் தான் சொல்ல போறாங்க ஒழிய மற்ற காமன் பிப்ட கேக்குற ஆட்கள் விஜய் பெருசா தாக்கமெல்லாம் இல்ல சோ அப்படி போது பதினேழு சதவீதம் ஆம்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் ஓரளவு சொல்லி பதினேழு சதவீதம் காசு பதினெட்டு சதவீதம் சொல்லப்பட்டிருக்காங்க திராவிட மாடல் என்கிற சொல் தமிழக மக்களும் சென்றுள்ளதா என்று கேட்கிற நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்க புதிய தலைமுறை திராவிடம் என்னன்னு தெரியல இளைஞர்கள் பெண்கள் குறிப்பா தந்தை பெரியார் பிறந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மற்ற ஏனைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் இளைஞர்கிட்ட அரசியல் பற்றிய விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்குது திராவிட மாடலை பற்றிய விழிப்புணர்வு கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கிறவர்களுக்கு தான் புரிதல் இருக்க வழிய மக்களுக்கும் சாமானிய இளைஞர் இளம்பெண்களுக்கு புரிதலான குறைவா இருக்கு திராவிடம் சொல் இந்த இது புதிய தலைமுறைக்கான சொல் புரிதல் இல்லாமல் இருக்கிறது அப்படி பார்க்கிறப்ப திராவிட திராவிட மாடல் என்கிற சொல் தமிழக மக்களும் சென்று பார்க்கு ஆம் இருபத்தி ஏழு சதவீதம் திமுக கூட்டணி திமுக சார்பிடம் சென்று சதவீதம் இல்லைன்னு சொல்லி நாற்பத்தொரு சதவீதம் காசு ஒன்பது சொல்லப்பட்டிருக்காங்க திமுக அரசு தொடர்ந்து பாஜகவை எதிர்ப்பு அரசியலை தமிழக மக்கள் மத்தியில் ரசிக முன்வைக்கிறாங்க எப்பவுமே பாஜக தீண்ட தகாத கட்சி பாஜக தமிழர் தகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இது மக்கள் மத்தியில் இரிட்டேட்டாக ஏற்படுது ஸோ அப்படி ஒன்றும் பெருசாக வந்து இதில் ஆம் இருபத்தி மூணு சதவீதம் இல்லை ஐம்பத்தி ரெண்டு ஓரளவு பதினேழு சதவீதம் காசு இது அரசியலுக்காக சொல்லப்படுறாங்க இவரை அவரு பிடிக்காத அண்டர்ஸ்டாண்டிங் ஏ டீம் பி டீம் சொல்றோம் அதிமுகவும் பாஜக அதிமுகவும் திமுகவும் இரண்டு பேரும் சகசியமாக பாஜக உடன்பாடாக தான் இருக்காங்க சாமானியனுக்கு புரிதல் இருக்கிறது ஆகவே இன்றைய அரசியல் மக்களுக்கு அரசு இல்லாம ஒரு மக்கள் முன்னெடுத்துக்கிற அரசியலை முன்வைத்தால் பரவாயில்ல அரசியல் நீங்க நடக்கல எடுத்துக்கலாம் அதுக்கு அதுக்கடுத்தாக திமுக அரசினுடைய நான்காண்டு அரசியல் செயல்பாடு பார்க்குறப்போ திருத்தியும் சொல்லக்கூடிய பதினாறு சதவீதம் அதிருப்தியும் சொல்லக்கூடிய நாற்பத்தொம்பது சதவீதம் ஓரளவுன்னு இருபத்தாறு சதவீதம் காசு ஒன்பது சதவீதம் அதாவது அதிமுக ஆட்சி எப்படி அதிர்ச்சி இருந்தாங்களோ அதே நிலைக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க ஆனா தேர்தல் அரசியல் இது மாறும் எடுத்துக்கலாம் திமுக உடைய அரசியலுடைய செயல்பாடு மோசமா இருக்கு அதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஏடம் கேட்டதுனா அதே பேட்டர்ன் தான் போன ஆட்சியில் என்ன கலெக்ஷன் கரப்ஷன் வாங்கினாங்களோ அதே பேட்டர் தான் இன்னைக்கு வாங்குறாங்க எனக்கு ஒரு கேள்வி ரஷ்யாவா இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அதை பார்த்துட்டு இருக்கேன் இவங்கள மாத்தினா அவங்க சொல்றாங்க அவங்கள மாத்தினா சொல்றாங்க அவளைய மாற்றமே இங்க உருவாகல திராவிட ரெண்டு திராவிடத்துல மாறி போயிட்டு இருக்கு ஒரு ஆய்வுடன் உள்ளபடியே வருத்தப்படுறேன் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆட்சி இன்றான் முதல்வர் சொன்னார் அன்னைக்கு இன்னைக்கு இன்னால் முதல்வர் எதிர்கட்சி என்ன சொல்றாருனா இது கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ரெண்டு பேருமே சேம் பேட்டர்ன் இது மக்களுக்கு புரிதல் இருக்கு வியாபாரிகள் வருத்தப்படுறாங்க ரெண்டு ஆட்சியுமே இதே பேட்டர்ன் தொழில் பண்ண முடியல ரயில்வே முடிக்க போச்சு இந்த தொழில் சார்ந்த அத்தனை பெரிய வருத்தப்படுறாங்க ஆகவே தயவு செஞ்சு இந்த கரப்ஷன் வார்த்தை இந்த தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துட்டா சிறப்பா அதாவது கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் சிறை என்கிற மசோதாவை தாக்கல் செய்த துணை முதல்வர்களின் திட்டத்திற்கு வரவேற்புல தான் இதை உருப்படியா பரடுறாங்க ஏன்னா தமிழ்நாடு முழுக்க கடனால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படி பாக்குற போது வரவேற்பு சொல்லக்கூடிய அறுபத்தி ரெண்டு சதம் வரவேற்பு சொல்லக்கூடிய பதிமூணு சதவீதம் ஓரளவு சொல்லக்கூடிய பதினாலு சோதம் காசோ பதினோரு சூழல சீமான் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமறுப்பனாக வேண்டும் என்று விரும்புகிறா தமிழக மக்கள் ஆமாங்க பேசிட்டு இருக்காருங்க இவரு போய் உள்ள சட்டமன்ற பேசுறது புரிய வரும் அந்த சட்டமன்ற மரம் உட்பட்டாலும் தெரிய வரும் அதனால இவர்கள் சட்டமன்றக்குள்ள போனாங்க அப்பதான் இருக்குன்னு சொல்லி மக்களத்துல பரவாயில்ல சீமான நாட்டு முறை சட்டமன்ற போன விரும்பப்படுறாங்க அப்படின்ற போது மிகவும் அவசியம் சொல்லக்கூடிய அறுத்தொன்ப சதம் தேவையை சொல்லக்கூடிய பதினேழு சதவீதம் காசு பதினாலு சொல்லப்பட்டிருக்காங்க திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அதாவது தீ தி திமுக தலைவர் கலைஞருக்கு பிறகு திரு முகஷன் அவர்கள் அதுபோல் திமுக தலைவர் திரு முகஷன் அவர்கள் வயது முப்பாகிறது ஒரு கால் அவருக்கு பிறகு போது திமுக அடுத்த இடத்தை பின்றப்பவதற்கு அதிக தகுதி பெற்றவராக திரு கனிமுலை அவர்கள் நாற்பத்தொம்பது சதமும் முதனி ஸ்டாலின் முப்பத்தாறு சவதமும் சபரீசன் பதிமூணு சவதமும் காசோ பத்து சோனு சொல்லப்பட்டிருக்காங்க அதாவது எப்படி புரிஞ்செடுத்ததுன்னா முதல்வர் முதல்வருக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தை இப்படி இருக்க யார் வரணும் அப்படின்ற போது முதலமைச்சராகவோ இல்ல தலைவராகவோ யார் வரும் பாக்குற போது அந்த திமுக தொண்டர்கள் மத்தியிலே பெரியார் சதத்தை ஒழுங்காக இன்னைக்கு வரையும் கடைபிடிக்கிற கனிமவர்கள் வந்தா சிறப்பா இருக்குன்னு சொல்லி அந்த கட்சி திமுக தொண்டர்கள் மத்தியிலே திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி வரணும் விரும்புறாங்க அதுக்கு அடுத்தபடியாக உதயநிதி கூட்டம் தப்பு இல்லை அப்படின்றது திமுக தொண்டர் முதல்ல பரவலாக இருக்கிறது வருகிற தேர்தலில் நான்கு போட்டி போட்டி வாய்ப்பு வருகிற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின் படி நான்கு அணிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது பொதுவாக தற்போதைய அரசியல் சூழ்நிலையை உற்று நோக்கும் போது வாக்கள் சிதறும் இதனால் திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்பது தவறு திமுக அதிமுக தாவேகா ஆகிய மூன்று கட்சிகளில் திமுக வலுவான கூட்டணியாக காணப்படுகிறது அதிமுக மற்றும் தாவேக்க தனித்தனியாக பலமான கூட்டணி அமைந்தால் மும்முனை போட்டியாக நிகழும்

ஒன்று கூட திமுக தான் பிளஸ் ஆமியிருக்கு ஏன்னா

வளர்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சி சொல்ல முடியாது அது ரசிக கூட்டமா இருக்கு ஈரோடு நடத்தப்பட்ட கூட்டம் கூட ஈரோடு மாவட்டத்தில் வரப்பட்ட கூட்டம் அல்ல சேலம் திருப்பூர் எங்க டீம் அங்க போய் ஆய்வு பண்ணாங்க சேலம் திருப்பூர் ஈரோடு இந்த சுத்தி இருக்கிற நாலு மாவட்டத்தில் வந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் மொழிய மற்றபடி அந்த மாவட்டத்திலே வர கூட்டமா எடுத்துக்கூடாது அந்த அந்த கூட்டம் வந்து கடு ஈரோடு மாவட்டம் உட்பட்ட கூட்டமா பார்க்க அப்படி இப்ப எடுத்து காஞ்சிபுரத்தில் நடத்தப்பட்ட அரங்கத்தினுடைய நிகழ்வு கூட பக்கத்துல இருந்த மாவட்டம் இருக்கிற ஆட்கள வர வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க ஸோ அதுவும் செட்டப் கட்சி தான் இருக்கு இயற்கையா கொஞ்சம் சேர்த்து கலந்து தான் பார்த்துக்கலாம் தாவிக்கவேன் தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுக மற்றும் தாவர கூட்டணி அமைந்தால் பொருந்தா கூட்டணிகள் அமைய வாய்ப்பிடும் குறித்து தற்போதைய அரசியல் சூழல் நிமிடத்திற்கு நிமிடம் மாற்றங்களை நோக்கி பயணிப்பதால் அரசியல் கட்சிகளின் அணி அணி மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருப்பதால் வெற்றி வாய்ப்புகளின் திசை வ முழுமையாக தீர்மானிக்க இன்னும் கால அவகாசம் உள்ளது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணம் குறித்து எதிர்கட்சியில திரு எடப்பாடி பழச்சவர்களின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தமிழகம் இருநூத்தி பயணம் மேற்கொண்டிருக்கார்கள் அது குறித்து கேட்கிற போது மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு பெற்றுள்ளதா பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ஐந்து தான் செல்வாக்கு பெற்றிருக்கு அதிமுக அவருக்கான முன்னுரிமை உறுதியாக உள்ளது இந்த சுற்றுப்பயணம் போனதுல அதிமுக அடுத்த பொதுச்சலர் அவர் யாருமே இல்லாத தொண்டா கூட ஆனா அவர்தான் தான் கடைசியும் போச்சலர்னு அதிமுக விரும்புற மாதிரி நக்கலா சொல்லலாம் அப்படி இருபத்தி புள்ளி அஞ்சு சவன் தான் வந்து எடப்பாடிக்கு வந்து கட்சி வேணா உறுதிப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கு அதே மாதிரி இது ஒரு அரசியல் நாடகம் பெரும் பாதிப்பு ஏற்படுத்த எதுவும் இல்லை இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க இந்த பயணத்தால் வாக்கு வங்கி அதிகரிக்குமா என்ற கேள்விக்கு அதிகரிக்கும் பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வாய்ப்பு பதினேழு புள்ளி நாற்பது சதவீதம் இந்த சுற்றுப்பயணத்தில் பெரிய தகவல் அதாவது போற இடத்தை கட்டாயப்படுத்தி காசு கொடுத்து கூட்டு வராங்க இயற்கையா ஒரு தலைவனுக்கு வரணும் இயற்கையா வரல திமுக அதிமுக இயற்கையா வரது செயற்கையா இருக்கு ஸோ இப்போ திராவிட கட்சி வீழ்ச்சி ஏற்பட்டு அதே மாதிரி எல்லா கட்சியும் கோர் ஓட்டு குறைஞ்சிருக்கு இப்போ சிறந்த பெரிய கூட்டணி சொல்றது இனி ஒரு காலத்துக்கு முடியாது ஒரு கட்சி பத்து பேர் சேர்ந்தா ஒரு கூட்டணி சொல்லலாம் அவ்வளவுதான் ஒழிய எல்லா கட்சியும் ஸ்ட்ராங் வந்து பேச இழந்திருக்காங்க ஸோ உட்கட்டமைப்பு எல்லாமே சரிஞ்சிருக்கு ஸோ திராவிட இயக்கத்துக்கு கோர் ஓட்டே குறைஞ்சிருக்கு முதல் ஏழை தம்மையார் முன்னாள் இருந்த போது இருபத்தொன்பது சதவீத ஓட்டுகள் இன்னைக்கு பதினஞ்சு சதவீத ஓட்டு வந்து கிடப்பாடுக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய

கமலத்தின் கூட்டணி ஆட்சியா இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தாறு சதவீத வாக்கு இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்புமே இல்லை ஏன்னா இப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி சதவீதம் இப்படி தான் போலிங் ஆகும் நூறு சதவீதம் எப்பயுமே போலிங்காது இப்போ நம்ம வீட்டில் முன்னோரு காரணம் நம்ம என்ன பண்ணுவோம் சோம்பேறி அந்த பேரை ரிஜெக்ட் பண்ண விட்டுருவோம் அப்படியே விட்டுருவோம் அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும் மொத்த வாக்காளர் போது ஆறு கோடி வாக்காளர்கள் ஆனால் வாக்களித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி வாக்களிச்சாங்க அப்படின்னா எப்பயுமே வந்துட்டு இருக்கும் இது மாதிரி மாதிரி கொஞ்சம் என்ன பண்ண வரும் அப்படின்ற போது எஸ்ஆரால் இது முறையே அகற்றப்பட்டதனால இந்த எஸ்ஆர் முழுக்க முழுக்க திமுக தான் நம்பர் ஒன்னாக வேலை செஞ்ச ஒழிய மற்ற தாதிமுக சரியாக களத்தில் வேலை செய்யல பாஜக ஆளே இல்லை மற்ற காங்கிரஸ்லாம் கண்ணில் கூட

திமுக கூட்டணி முப்பது புள்ளி அறுபத்தொன்னு சதவீதம் வாக்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இருபத்தாறு புள்ளி ஏழு முப்பத்தொன்பது ஏழை ஏழை பிஜேபி பாமக அணி அதை நம்ம எடுக்கிற போது அன்போணி ராமதாஸுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்து தான் வந்துச்சு அப்போ எடுக்கிற போது ஒன்னா இருந்தாங்க அதுல இருந்து இப்ப இருக்க அதை மொத்தமாக வைக்கிற போது அடுத்த ஆய்வு ஒரு கால் நான் நடத்த வாய்ப்பில்லை நடத்துறேன்னா அதுல தெரிய வரும் அப்படி இருக்கிற போது இருபத்தி புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிமுகவும் டிவிக்கு கே புள்ளி ஏழு இந்த இருபத்தி புள்ளி ஏழு அண்ணாமலை அவர்கள் ஏதாவது முடிவு எடுத்தார்னா நிச்சயமா அதுல ஒரு ஆறு ஏழு சதவீதம் ஓட்டு குறையது வாய்ப்பு இருக்கு ஏன்னா அந்த ஆறு ஏழு சதவீதம் ஓட்டு பாஜக அதிமுக கூட்டணி போற ஓட்டு அல்ல அந்த பாஜக ஆட்சி முகக்கூட்டணி பொருந்தா கூட்டணி அண்ணாமலை பொறுப்பு இடத்துல அண்ணாமலை சார்ந்த ஆதரவுகள் விரைத்தில் இருக்காங்க அந்த ஓட்டுகள் சீமானுக்கும் விஜய்க்கும் போவது வாய்ப்பு இருக்கிறது அதை இவர் தடுத்தார்னா இந்த எலெக்ஷனுடைய கிங் மேக்கரா அண்ணாமலை இருப்பார்னு பாத்துக்கலாம் இது இப்ப புரியாது காலம் மாறுகிற போது தைப்பு போது அதுக்கான விஷயம் நடக்குன்னு பாத்துக்கலாம் அப்படி பாக்குற போது தாவேக்கா கூட்டணி இன்னைக்கு இருக்க சூழ்நிலை பதினாலு சதவீதம் கோர் ஓட்டு கன்ஃபார்ம் ஆனா தேர்தல் அரசியல் கூட்டணி கட்டமைப்பு